சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
சுகத்தை நமக்கு கொடுக்கிறதுக்கு எப்பொழுதும் விரும்பி அதை தம்முடைய சித்தம் என்று வெளிப்படுத்தின யெகோவா ராஃபா என்ற நாமமுடைய இந்த தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே தெய்வீகம் இல்லாத நொறுக்கப்படுதல் குணமாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த சத்தியத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த விடுதலை ஊழியத்திலே அது ஒரு முக்கியமான பங்காக இருந்து உள்ளார்ந்த சுகத்தை குறித்த வலியுறுத்தலை கொடுக்கிறேன்னு சொல்லி பேசி கொண்டு வருகிறேன். இப்போது உங்களுக்கு முன்பாக நான் வைக்க போகிற காரியம், இயேசு பூமியில ஊழியம் செய்த பொழுது அவர் அநேக வியாதியஸ்தலை குணமாக்கினார் என்ற வார்த்தையை நம்ம எல்லாரும் வாசிச்சிருக்கிறோம். அதை நம்முடைய வாழ்க்கையோட வச்சு ஜெபிக்கிற ஆண்டவர் என்னையும் சுகமாக்கும் என்று கேட்கிறோம். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இயேசு கிறிஸ்து வியாதியஸ்தலை சுகமாக்கின பொழுது அவருடைய சரீர வியாதியை மாத்திரம் சுகமாக்கினாரா, ஆவிக்குரிய சுகத்தையும் கொடுத்தாரா, ஆத்துமாவுக்குரிய சுகத்தையும் கொடுத்தாரா என்ற ஒரு கேள்விக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? நம்ம வியாதி என்று சொன்னாலே பெரும்பாலும் நமக்கு எதான் ஞாபகத்துக்கு வருது? சரீரத்தில் இருக்கிற பிரச்சனை தான் ஞாபகத்துக்கு வருது. உண்மைதானா? சரீர வியாதி தான் நம்ம சுகமாக்குற காரியத்தை யோசிக்கிறோம். ஆனால் வேதத்தின்படி பார்த்தா நம்முடைய ஆவியும் சுகமாக்கப்பட வேண்டும், ஆத்மாவிலும் சுகமாகுதல் வர வேண்டும், சரீரத்திலும் சுகமாகுதல் வர வேண்டும் என்பது நம்முடைய தேவனுடைய திட்டமாக இருக்கிறது, தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. அப்போ சரீரத்தின் வியாதியில் மட்டும் ஒரு சுகமாக்குறேன்னு சொல்லலை, சகல வியாதிகளையும் நீக்கி சுகமாக்குறான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ சரீர வியாதின்னு சொன்னால் பாடியில் இருக்கிற அந்த ஃபிசிக்கல் ப்ராப்ளம் மட்டும்தான் சரியாக்கப்பட்ட நிலைமையில் போயிருக்கும். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. துக்கத்தோடு கூட வரவர்களுடைய துக்கத்தை அவர் மாற்றுகிற பொழுது அது ஆத்துமாவுக்குரிய ஒரு சுகம். பாவத்தில் வாழ்கிற, பாவத்தில் போராடி கொண்டிருக்கிற மனுஷனுடைய வாழ்க்கைக்கு பாவ மன்னிப்பை கொடுக்கிற பொழுது அது ஆவிக்கு இயேசு கிறிஸ்து பெற்றுக் கொடுத்த சுகம். அப்போ சரீரத்தில் வியாதியில் படுத்த படுக்க நடக்க முடியாமல் இருந்தவங்க நடக்க வச்சது சரீரத்துக்கு கொடுத்த சுகம். இப்படி ஒவ்வொரு பகுதியும் யோசிச்சு பார்ப்போம். கண்ணீரை துடைக்கிறார், பாவ மன்னிப்பை கொடுக்கிறார், எழுந்து நடக்க வைக்கிறார், குஷ்டரோகத்தை நீக்குகிறார், அவங்களுடைய கைகளை நீட்ட வைக்கிறார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து ஆவி, ஆத்மா, சரீரம் மூன்றிலும் அவர் சுகமாக்குற வேலை செய்கிறவராக இருந்தார். இந்த வெளிப்பாட்டை உங்களுக்குள்ள எனக்குள்ள ஆண்டவர் ஆழமாய் பதிவு வைப்பாராக. இன்றைக்கு பெரும்பாலும் நம்ம ஹீலிங் மினிஸ்ட்ரி அப்படின்னாவே எதைத்தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம்? சரீர வியாதி, தலைவலி, வயிறு வலி, கால் வலி, கேன்சர், அல்லது நம்ம சரீரத்தில் காணப்படுற ஏதாவது நர்ம பிரச்சனை, மைக்ரேன் ஹெடேக், இதை தான் நம்ம அதிகமாக திங்க் பண்ணுறோம்ல. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். ஆண்டோடைய விருப்பம் என்ன தெரியுமா? நாம் ஆவியிலும் ஆத்மாவிலும் சரீரத்திலும் சுகமாக்கப்பட வேண்டும். உங்களுக்குள்ள கூட சரீரத்தில் நீங்கள் சுகமாக இருக்கலாம், ஆனால் ஆத்மா எப்படி இருக்குது?
ஆத்துமாவில் சுகமாக இருக்கலாம், ஆனால் உங்கள் ஆவி எப்படி இருக்குது? இன்னும் பாவத்துக்குரிய காரியம், பரிசுத்த குலைச்சலான காரியம் இருக்குதா? ஆண்டவர் சுத்திகரித்து ஆவியை சுகமாக்குறவர், பலப்படுத்தி தேற்றி ஆத்துமாவை திடப்படுத்தி சுகமாக்குறவர். சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் எதுவாக இருந்தாலும் அவைகளை நீக்கி உங்கள் சரீரத்தை முழுமையாய் செயல்படுகிற காரியத்துக்கு கொண்டு வர வல்லவராக இருக்கிறார். இந்த வெளிச்சத்தை உங்களுக்குள்ள ஆவியான பதிய வைப்பாராக. இந்த நாட்கள் நீ கேட்க போகிறப்ப ஆத்துமாவின் சுகத்தை குறித்து நான் பேசும் பொழுது சரீர சுகத்தை முக்கியப்படுத்தலையா, அல்ல சரீர சுகத்தை மட்டும் முக்கியப்படுத்திட்டு ஆத்துமா ஆவியை குறித்த சுகத்தை குறித்த காரியத்தை இன்றைக்கி அநேக இடங்களை முக்கியப்படுத்தாம விட்டுறோமே, அதுவும் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் மூன்றிலும் அவர் தேவாதி தேவன் விருப்பமுள்ளவராய், நோக்கமுள்ளவராய், சித்தமுள்ளவராய் சுகமாக்க வேண்டும் என்ற அந்த தரிசனத்தை நமக்கு புரிய வைக்க வேண்டும் என்று வருகிறார். அதை உங்களுக்குள்ளே தேவன் பேசி உங்களை பலப்படுத்துவாராக. ஆண்டவருடைய வல்ல பிரசன்னம் உங்களை நடத்துவதை காண வைப்பதாக. உங்களுக்குள்ளே நடக்க வேண்டிய காரியங்களை அவரே பலப்படுத்தி உங்களை உயிர்ப்பிப்பாராக என்று சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நீங்கள் பலப்பட வேண்டும். நீங்கள் ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் சுகமாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய விருப்பம் என்பதை அறிந்து கொள்ள கர்த்தர் உங்களோடு பலப்படுத்தி பேசுவாராக. எங்கள் மேல் அதிக அக்கறை உள்ள தேவனே, எங்களுடைய சரீரத்துக்கு மாத்திரமல்ல, எங்களுடைய ஆத்துமாவுக்கு மாத்திரமல்ல, எங்களுடைய ஆவிக்கு மாத்திரமல்ல, எங்களுடைய ஆவியும் ஆத்துமாவும் சரீரமும் அது சுகமாக்கப்பட வேண்டும், சுத்தமாக்கப்பட வேண்டும், பலப்படுத்தப்பட வேண்டும், விடுவிக்கப்பட வேண்டும் என்ற உம்முடைய விருப்பத்தை, திட்டத்தை, சித்தத்தை நாங்கள் பிடித்து கொண்டு அந்த அனுபவத்தில் வளர்ந்திட உம்முடைய சத்தியத்தின் வெளிச்சம் நடத்துவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.